தன்னோடு போரிட வந்த விகர்ணனை பார்த்து பீமன் கடுமையாக எச்சரித்தான். இங்கிருந்து விலகிச் செல், உன் அண்ணனை கொல்ல வேண்டும் என்றான். பீமா, என்னை வென்றுவிட்டு அவர்களை உன்னால் வெல்ல இயலாதா? என்னை வெல்ல உனக்கு பயமா என்று கேட்டான் விகர்ணன். அச்சபையில் அன்று நீ ஒருவன் மட்டுமே தர்மத்தின் பக்கம் நின்று குரல் கொடுத்தாய். உன்னை கொல்ல என் மனம் இயலவில்லை. இங்கிருந்து சென்று விடு. அறத்தின் வழி நின்ற உன் தலைக்கு முடிசூட்டி பார்க்க என் மனம் விரும்புகிறது. எங்களுடன் சேர்ந்து விடு என்றான் பீமன். அன்று பெண்ணின் மானத்திற்காக குரல் கொடுத்தேன். இன்று யார் பக்கம் நியாயம் இருந்தாலும் என் அண்ணனுக்காக போரிடுவதே தர்மம். மணிமுடி ஆசைக்கு மயங்க மாட்டேன். என்னை வென்று என் அண்ணனிடம் செல் என்றான் விகர்ணன். இருவருக்கும் நடந்த போரில் விகர்ணன் இறந்து போகிறான். ஐவரும் திரும்பி வருவதை பார்த்த திரௌபதி கிருஷ்ணரிடம் சென்று, அனைவரிலும் தர்மரை தானே உலகம் நல்லவர் என்று சொல்கிறது. அவருக்காக இன்று நான் உன்னை பிரார்த்தனை செய்தேன். பின் யார் இறந்தது என்று கேட்கிறாள். நல்லவர்களில் நல்லவர்களாக இருப்பது சுலபம், தீயவர்களில் நல்லவர்களாக இருப்பது கடினம். அன்று அறத்தின் வழி நின்று மடிமுடிக்கு ஆசைப்படாமல் அண்ணனுக்காக உயிர்விட்ட விகர்ணனே அனைவரிலும் நல்லவன் என்றார் கிருஷ்ணர்.